அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். நம்ம நேரில் சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, சமையல் பகுதி டெமோ காட்டாமல் நீங்கள் வாயால் சொல்லி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. நான் காலையில் தோசை மாவு அரைக்கும்போது ஒரு புது முயற்சி, சரி வருமானு தெரியாது, சரி அதுக்கு என்ன முயற்சி தானே, செய்து பார்க்கலான்னு தான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். நான் எப்போதுமே நைட்டு படுக்கும்போது மறுநாள் காலை, மத்தியானம், இரவு இந்த 3 நேரம் டைம் டேபிள் நான் மனசில் ஒவ்வொன்றா சொல்லி பார்ப்பேன். ஃப்ரிட்ஜில் என்ன காய்கறி இருக்குது, நாளைக்கு எது செய்யலாம், எந்த டைமில் ஆரம்பித்து எந்த டைமில் முடிக்கலாம், ஒரு கால்குலேஷன் போட்டு வைப்பேன். அப்படி பார்க்கும்போது திடீர்னு தோணுச்சு, நம்ம எல்லா உப்புமா போட்டாச்சு, வெள்ளை உப்புமா, கோதுமை ரவை உப்புமா, அப்புறம் கேப்ப உப்புமா, அரிசி உப்புமா, கோதுமை உப்புமா, எல்லா உப்புமா செஞ்சு பார்த்துருக்கேன். எல்லாம் நல்லா டேஸ்ட்டுங்க. சரி, நாளைக்கு ஓட்ஸ் இருக்குங்க, சரி ஓட்ஸ் உப்புமா செய்து பார்க்கலாமே, அது என்னெல்லாம் தேவைன்னு இப்படி மனசுக்குள்ளே பார்க்கும்போது ஃப்ரிட்ஜில் கேரட் இருக்குது. சரி கேரட் மட்டும் போட்டு பார்க்கலாமேன்ட்டு காலையில் எழுந்தாச்சு. எல்லாம் காலையில் உள்ள வேலையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஃபஸ்ட்டு நானாக செஞ்சுக்கிட்டது தான். ஏன்னா நான் கேப்ப மாவெல்லாம் வறுத்து தான் உப்புமா செய்வேன். கோதுமை மாவும் சரி, கேப்ப மாவும் சரி, எல்லாமே நல்ல நல்ல மாதிரி வறுப்பேன். அப்படி வறுத்து செய்யும்போது கட்டி ஒன்றும் இல்லாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். அது மாதிரி ஓட்ஸு கனமான கடாயில் கருகாமல் லைட்டாக ப்ரௌன் கலர் வரணும், லைட், ரொம்ப வேண்டாம், வாசனை அப்படி தூக்குங்க. அப்படி சரி, அப்புறம் காலையில் அது வறுத்து எடுத்து மாற்றி வச்சாச்சு. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக, அப்புறம் 2 பச்சை மிளகாய் அது கட் பண்ணியாச்சு. ஒரு துண்டு இஞ்சி அதுவும் கட் பண்ணி வச்சாச்சு. கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. கடுகு, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, 2-3 கேஷ்நட் பொடுசாக பொடுசாக நறுக்கி அதை எடுத்து வச்சாச்சு. எனக்கு தேங்காய் எண்ணெய் தான் பிடிக்கும். நல்ல கனமான கடாயில் கேரட்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு, அப்புறம் 2 மிளகாய் வத்தல் இருக்கு இல்லையா, அதை பிச்சு போடணும். அப்புறம் கறிவேப்பிலை ஃபஸ்ட்டு போட மாட்டேன்னா முகத்தில் வெடிச்சிடும், அதனால். அப்புறம் இஞ்சி பொடிசா நறுக்கிற இஞ்சி, நறுக்கிற பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா வதக்கும்போது அதுக்கப்புறம் தான் கறிவேப்பிலை போடுவேன். உடனே கொஞ்சம் உப்பு போட்டுருவேன். அப்படி உப்பு போட்டாச்சுன்னா சீக்கிரமாக அந்த வெங்காயம் வதங்கி கிடைக்கும். நான் ஒரு டம்ளர் ஓட்ஸ் எடுத்தேன், கொஞ்சம் பெரிய டம்ளர், ஒரு டம்ளர் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா வதங்கின அப்புறம் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றுனேன். தண்ணி ஊற்றி அடுப்பு சிம்மில் வச்சாச்சு. ஏன்னா கேரட்டெல்லாம் வேகணும் பார்த்தீங்களா. அது சிறிதளவு மூடி வச்சு மூடியாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே மூடி எடுத்துட்டு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஓட்ஸு, அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தூவிட்டு உடனே மூடி வச்சுட்டேன். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம் தான் இருக்குது.
ചേച്ചി അത്
ஒரு 2-3 நிமிஷத்து திறந்து பார்க்கும்போது தண்ணியெல்லாம் லேசாக வற்றி இருக்குது.
ഈ മാസം ഞാൻ അടയ്ക്കാം. എനിക്കൊരു ഇച്ചിരി പൈസ ഇപ്പം കിട്ടിയില്ല. ആരെങ്കിലും എനിക്ക് എനിക്ക് 75,000 രൂപ ബാങ്കിൽ അടയ്ക്കണമായിരുന്നു ചേച്ചി.
ஒரு அகப்படை காம்பு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கிண்டி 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 அதில் தண்ணியெல்லாம் ஓட்ஸ் உறிஞ்சிற வரைக்கும் அப்படி கிண்டி கொடுக்கும்போது கொஞ்சம் 1-2 கட்டை கட்டையாக இருந்தது.
ചേച്ചി, ഞാൻ അടയ്ക്കാം, ദയവായി എനിക്ക് വേണ്ടി അടയ്ക്കണം. ചേച്ചി സത്യമായിട്ട് ഞാൻ ₹100 കള്ളം പറയത്തില്ലല്ലോ ചേച്ചി.
ஏன்னா வயதானவங்களுக்கு தனித்தனியாக இருந்தால் பிடிக்காது. அதனால் உங்களுக்கு தனித்தனியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிடுங்க.
ആ, ചേച്ചി,
கட்டி கட்டியாக வேணும்னா ஒரு டம்ளர் ஊற்றுங்க.
ബാങ്കിൽ ദാണ്ട ഞാൻ ലോൺ 15,000 രൂപ
நல்ல மாதிரி காம்பு வச்சு நல்லா கிண்டி எடுத்தாச்சு. வாசனை அப்படி ஒரு வாசனைங்க.
ഞാൻ അടച്ചോളാം. മറ്റുള്ളവർ പറയുന്ന എനിക്ക്
அப்புறம் அடுப்பை மறுபடியும் அடுப்பு ஸ்லோ பண்ணி வச்சுட்டு துருவின தேங்காய் அது கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ அந்த டேஸ்ட்டு. துருவின தேங்காயெல்லாம் போட்டு ஒரு தடவை கிண்டிட்டு ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் ஊற்றுங்க, கட்டாயம் கிடையாது.
എനിക്കൊരു ഇച്ചിരി ജപ്തിയായതുകൊണ്ടാണ് ഞാൻ ഓഫീസിൽ പോയപ്പോൾ ഞാൻ ചോദിച്ചിട്ടാണ് ഞാൻ ഞാൻ അടച്ച്.
இந்த நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா கிண்டி மணமாக ஓட்ஸ் உப்புமா செஞ்சு வச்சாச்சு.
ആ ആ ആ അത്
எனக்கு ஒரு ஆசை, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இது என்ன உப்புமா கேட்கணும்னு ஆசை.
ഞാൻ സേതുവിന്റെ പാലുകാച്ചിന് പോയില്ലേ?
ஏன்னா இதுவரை நான் செஞ்சது கிடையாது பார்த்தீங்களா.
സേതുവിന്റെ പാലുകാച്ചിന് പോയപ്പോൾ ബിന്ദു മോളടുത്ത് പറഞ്ഞു ഞാൻ അടയ്ക്കുന്നതെന്നാണ്
சரி, அவர் சரியாக சொல்லியாச்சுன்னா அவருக்கு 1 லட்சம் ரூபா கேஷ் கொடுக்கலான்னு நினச்சேன்.
പിന്നെ എനിക്ക് ഈ മാസം അതെനിക്ക് ജപ്തി ആയതുകൊണ്ടാണ് ഞാൻ അടുത്ത മാസം നിങ്ങൾ പൈസ കൊണ്ട് കൊടുക്കാൻ പറഞ്ഞു.
மனசுக்குள்ளே சொல்லலை. அவர் சாப்பிட உட்காந்தாச்சு. பழம் வச்சு தான் சாப்பிடுவாங்க.
ആ, അന്നേരം പറഞ്ഞ് പിന്നെ ഞാനിപ്പോൾ അടയ്ക്കാം, എങ്ങനെയെങ്കിലും അടച്ച് അവരുടെ കൂടെ എത്താമെന്നൊക്കെയാണ് പറഞ്ഞു.
என்ன டேஸ்ட்டாக இருக்கா உப்புமான்னு கேட்டேன். நல்லா இருக்கு சொன்னாங்க. என்ன உப்புமான்னு கேட்டேன். கொஞ்சம் நேரம் முழிச்சிட்டு முழிச்சிட்டு ஆராய்ச்சி பண்ணுறாங்க என்னென்னு சொல்லதுக்கு. ஐயோ சரியாக சொல்லிட்டு 1 லட்சம் ரூபா போயிருமே, இருந்தாலும் நான் அப்பா ஆசை சரியாக சொல்லணும்னு ஆசை. நம்ம அவருக்கு தானே கொடுக்குறோம், வேறு யாருக்கும் இல்லைல்ல.
പറ്റത്തില്ല, പറ്റത്തില്ല. നമ്മൾ എനിക്ക് പിന്നെ ഇത് ആയതുകൊണ്ടാണ് സത്യമായിട്ട് എനിക്ക് ജപ്തി ആയതുകൊണ്ട് 70,000 രൂപ എനിക്കൊന്ന് അടയ്ക്കണം.
அப்படி பார்க்கும்போது விட தெரிய மாதிரியே இல்லை. பாதி உப்புமா தட்டில் காலி ஆயாச்சு.
ഞങ്ങൾ ഇതിനകത്ത് അവരെ ചോദിച്ചോണ്ട്.
பாவம்.
முகம் பார்க்கவே வருத்தமாக இருந்து அவங்க சொல்ல முடியலேன்னு. உடனே அவல் உப்புமா சொன்னாங்க.
ആ, 1 ലക്ഷം ഞാൻ മുടങ്ങില്ല.
அவளா?
2 ലക്ഷം ഞാൻ തരും.
அவல் டேஸ்ட் அவல் தான் செஞ்சுருக்கேன். ஓ, அவல் மாதிரி இருக்குங்களா? சரி சரி. இப்போ என் முகத்தை பார்த்தாரு.
ആ, പറയൂ.
ஏன்னா என்ன உப்புமான்னு சொல்லணும். சரி பாவம், உங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்கன்னு நினச்சேன், எனக்கு 1 லட்ச ரூபா மிச்சம் ஆகிப்போச்சு.
ലോൺ അടയ്ക്കുന്നതാണെങ്കിൽ തന്നെ ലോൺ അടയ്ക്കാതെ എനിക്ക് ലോൺ എനിക്ക് ലോൺ അടയ്ക്കാൻ പറ്റണ്ടേ?
ஓட்ஸ் உப்புமாங்கன்னு சொன்னேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா சாப்பாடு விஷயத்தில் அவர் ரொம்ப புவர், உண்மை சொல்ல தெரியாது.
ചേച്ചി, അതിപ്പോഴാ നമ്മൾ ഈ അവർക്ക് 8 മാസത്തെ തവണ അവരെനിക്ക് തന്നിട്ടുള്ളത്.
ஏன்னா சிறுதீனி விருப்பம் அவருக்கு, அதனால் இதில் கண்டுக்க மாட்டாங்க.
8 മാസം ഞാൻ മുടങ്ങാതെ 20,000 രൂപ വെച്ച് അടയ്ക്കണമെന്നാണ് അവരെ നിർബന്ധം.
அந்த உப்புமாவோட வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
അപ്പൊ 8 മാസം ഞാൻ ലോൺ എന്റെ കയ്യിലില്ല. ചേച്ചിയുടെ ആഗ്രഹം ഉണ്ടോന്ന് പറഞ്ഞാൽ എനിക്ക് ലോൺ മാത്രം ഞാൻ അടയ്ക്കാതെ ഓഫീസിൽ അങ്ങനെ ഞാൻ അവിടെ പോയി സംസാരിച്ചപ്പോൾ അവർ പറഞ്ഞു ഇത്ര അടയ്ക്കണം, അടച്ചു കഴിഞ്ഞാൽ ഇനി.
அப்புறம் சமையல் காட்டாமலே அந்த ரெசிபி சொல்கிறேன் இல்லையா, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லவ் யூமா. இதுதாங்க ஓட்ஸ் உப்புமா. கடைசியாக மல்லியில் போட்டிருக்கேன்.